السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم. உங்களின் மீது அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய ஞாபகத்தை நினைத்து பாருங்கள், எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறார். திரும்ப திரும்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் பகராவில் ஆரம்பிச்சதிலிருந்து இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஆயத்துகள் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹுவினுடைய நாமத்தை நினைச்சு பாருங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நினைச்சு பாருங்க. ஏன் அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்துறான் அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிஅமத் என்னன்னு விளங்குனா தான் நம்ம முதல்ல அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நம்ம எப்பொழுது பார்த்தாலும் நம்மகிட்ட அல்லாஹு தாலா என்னமோ குறை வச்சிருக்கிறான், இன்னமும் என்கிட்ட வந்து வசதி இல்லை, இன்னமும் என்கிட்ட இது இல்லை, எப்போ ஒருவர் தன்னிடத்தில் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருடைய உள்ளத்தில் ஒரு வகையான வெறுமை ஏற்படும். அல்லாஹு தாலா என்னமோ அவரை குறையாவே படைத்த மாதிரி, அல்லாஹு தாலா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பொருளாதாரத்தை தரல, பொருளாதாரத்தை மட்டும் வைத்து அல்லாஹ் நிம்மதியை வைக்கல. அதை நம்ம எப்பொழுதுமே நினைக்கணும். நம்மளுடைய கற்பனை, நம்மளுடைய வாழ்க்கை, இந்த உலகத்தினுடைய இன்பம் எல்லாம் நம்ம என்ன நினைச்சிருக்கிறோம், வெறும் பணத்தை கொண்டு மட்டும்தான் இயங்குதுன்னு நினைக்கிறோம். பணமுள்ள நிறைய பேருக்கு அல்லாஹ் தாலா வேறு விதமான சோதனைகளை கொடுத்திருப்பான். குடிசை வீட்டுல வாழ்வார், அவருக்கு அல்லாஹு தாலா நிம்மதியான தூக்கத்தை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்திருப்பான். அவர் நானூறு ரூபா முந்நூறு ரூபா சம்பாதிச்சாலும் வந்தோமா, அதை சாப்பாடாக்கணுமா, சமைச்சோமா, வீட்டுல நிம்மதியா இருந்தோமான்னு போயிடுவார். அதாவது நிம்மதிக்கான அளவுகோல் என்பது பொருளாதாரம் கிடையாது. அதனால அல்லாஹு தாலா சொல்றான், ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு நியமத்தை கொடுத்திருக்கிறேன். ஒருவருக்கு கல்வியை, ஒருவருக்கு உடல் ஆற்றலை, ஒருவருக்கு பொருளாதாரத்தை, ஒருவருக்கு அறிவில் மேம்பாட்டு திறனை, ஒருவருக்கு குடும்பத்தால் அவர் பிறக்கும் பொழுதே அவரை நல்ல நிலைமையில பிறக்க வச்சிருக்கிறோம். ஒருத்தர் உழைத்துதான் நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் நாம் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கிறோம். அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும், உலகம் ஃபசாதா போயிருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்து சொல்லுவான், லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்தும் இல்லல்லாஹு லஃபஸதத்தா. அல்லாஹ் தனக்கு சப்ஜூட்டா இன்னொரு கடவுளை ஆக்கியிருக்க முடியும் அல்லாஹ்வால.
இந்த நம்ம பல சமயங்கள்ல சப்ஜூட் கடவுள் இருக்கு. கடவுள், கடவுளுடைய மகன், கடவுளுக்கு துணையான கடவுள், இந்த கடவுள் படைக்கிறதுக்கு ஒரு கடவுள், காக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள். நீங்க பார்த்திருக்கலாம். பிரம்மன் படைப்பார், சிவன் இருப்பார், அவர் உருவாக்குவார், அதே போல் விஷ்ணு. இப்படி மூன்று கடவுள், மூன்று பரிணாமம். படைக்கிறதுக்கு ஒருவர், அதே போன்று காக்கிறதுக்கு ஒருவர், அழிக்கிறதுக்கு ஒருவர். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்லாத இன்னொரு கடவுள் அவனுக்கு இணைய அல்லாவால ஆக்க முடியும். சப்ஜெக்டா எனக்கு மேல இரு அப்படின்ட்டு. அப்படி ஆக்கியிருந்தா என்ன ஆயிருக்கும்? ரெண்டு பேரும் சமமாகும் பொழுது உலகம் ஃபசாதாயிரும், உலகம் வானமும் பூமியும் அழிஞ்சு போயிடும். ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான் இருக்க முடியும். அதே மாதிரி இந்த உலகத்துல எல்லாரையும் அல்லாஹு தாலா தன்னிறைவா படைச்சிட்டான். எல்லாரும் மல்டி மில்லியனியர், எல் யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யார் விவசாயம் செய்வா, யார் அறுவடை செய்வா, யார் வந்து அதுக்கான விதைகளை வந்து பயிர் இது முளைக்க வைப்பா, யாருக்கு என்ன வேலை இருக்கும், யார் வீடு கட்டுவா, யாரெல்லாம் வந்து யார் என்ன வேலை நடக்கும், உலகமே இயங்காது. உலகத்தினுடைய இயக்க நிலைகளை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்னா, ஏற்றத்தாழ்வுகளோட வச்சு உலகம் அழியும் பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்னா, அல்லாஹு தாலா எல்லாத்தையும் அந்த ஒரே ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துருவான். அதாவது நீங்க கியாமத் வரைக்கும் எப்படி நடந்துகிட்டு இருக்கும்னா, உலக சுழற்சி ஏற்றத்தாழ்வுகளோட போகும். அல்லாஹு தாலா அப்படி வச்சிருக்கிறான். இந்த ஏற்றத்தாழ்வுகளோட போய் கியாமத்தின் பொழுது எல்லாரையும் சமமாக்கிடுவான் பொருளாதார ரீதியில. நபிசுல்லாஹி அந்த ஹதீஸை சொல்றாங்க, கியாமத்தின் பொழுது ஒருவர் ஜக்காத்தினுடைய பொருளை எடுத்துக்கொண்டு அலைவார், தேடுவார், யார்கிட்டயாவது ஜக்காத்தை கொடுத்துடலாமா? அப்போ முடியவே முடியாது. அப்ப அந்த மனிதர் சொல்வாரு, விசுலாடி சொல்றான், கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்திருக்கலாமே, ஏன்னா நானே ஜக்காத்தை கொடுக்குற அளவுக்கு தகுதி ஆயிட்டேன். உலகத்தில் ஜக்காத்தை வாங்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த பின்புதான் அல்லாஹ் தஆலா உலகத்தை அழிப்பான். அப்ப நம்ம இப்பொழுதுனுடைய வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். அதுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க நிஅமத் என்ன? நமக்கு நோய் இல்லை, அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் சுக்குர் செய்யணும். அல்லாஹ் வீட்டுல நிம்மதி வச்சிருக்கிறான். நிறைய பேத்துக்கு குடும்பத்துல நிம்மதி இல்லை, காசு பணங்கள் நிறைய இருக்குது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அல்லாஹ் தஆலா அந்த நிம்மதியை நமக்கு தந்திருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம நினைச்சு அல்லாஹ்வுடைய நாமத்தை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள், மேல் உள்ளவர்களை பார்த்தால் உங்களுக்கு என்ன நினைக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவர் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நாமத் ஒருவர் இல்லாதவர் முன்னாடி அவர் பேச வேண்டாம். அதாவது தன்னிட்ட நல்ல நல்ல நிறைய நாமத்துகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்ப அவர் ஒருத்தர்ட்ட ஒரு நாமத்து இல்லை, குழந்தை ஒருத்தர்ட்ட இல்லை, இவருக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குது. இவரு அல்லாஹ் தஆலா நல்ல குழந்தை பாக்கியது, வீட்டுக்கு போனாலே பிள்ளைங்க ரொம்ப பாடாப்படுத்துது. அந்த பிள்ளை முன்னாடி போய் இதை பேச, அவர் அந்த எதிரில் உள்ள குழந்தை இல்லாத நபர்கிட்ட போய் இதை பேசக்கூடாது.
எதை பேசக்கூடாது? அவரை போய் மனம் காயப்படுத்தக்கூடாது. என்ன செய்யணும்? அவர் குழந்தை இல்லாதவர் எதை பார்க்கணும்? எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் தாலா திருமணம் முடிக்கக்கூடிய வாய் வாய்ப்பு கூட அல்லாஹ் கொடுக்காம இருக்கான். அல்லாஹ் தாலா நமக்கு திருமணம் முடிக்க வாய்ப்பு தந்தானே. எல்லா விஷயத்திலும் தன்னை விட கீழுள்ளவர்னா ரொம்ப கேவலமா பார்க்கறது நல்ல. இவர்களை விட அல்லாஹ் நம்மளை நல்லா வச்சிருக்கிறாங்க. உடல் ஆஃபியத்து அல்லாஹ் என்ன எல்லா உடம்பு ரொம்ப சோதிக்கிறே, அதை விட நீ நல்லா வச்சுக்கிறேன், ரொம்ப அல்லாஹ் தாலா பெருசா பாடுபடுத்துறேன், பல லட்சம் செலவழிக்க வைக்கிறேன், ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் மண்டடி ஒரு ரெண்டாயிரம் ரூபா தானே செலவாச்சு. இப்படி ஒவ்வொன்றிலும் அதுக்கு ஆல்டர்னேட் என்ன, அதை விட குறைவான மக்கள் என்ன, இதை விட நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நினைச்சு மன சந்தோஷப்பட்டோம்னா அப்பனாதான் அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனமே வரும். இல்லைன்னா அல்லா தாயா அல்லா தாயா அல்லா தந்ததுக்கு நன்றி எங்க? ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போய் உங்களுக்கு தான் அல்லாஹ் இவ்வளவு சோதனை தந்திருக்கிறாங்க. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி பொறுமை அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஐயூப இதுநாதா ரப்ப அன்னி மஸ்ஸனிய முர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். உடம்பு முழுக்க புழு அரிச்சு உடம்புல எல்லா பாகங்களும் புழுவால நோண்டப்பட்டு வாய் பக்கத்துல வரும் பொழுது எல்லாரும் கேட்கிறாங்க, நீங்க பெரிய நபியா இருக்கிறீங்க, நீங்க என்ன செய்யுங்க, தயவு செஞ்சு அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய நோயை போக்கிடுவான் அப்படின்னு சொல்றான். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் வெக்கப்படுறாங்க. அதாவது நாற்பது வயசுக்கு மேலதான் இந்த நோய் வருது ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அல்லாஹ் தாலாவுடைய சோதனை, சோதனையை போய் அல்லாஹ்வுடைய முசீபத்துன்னு நினைக்க கூடாது. திடீர் திடீர்னு தொடர்ச்சியா சோதனைகள் வந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ் நீ இப்படி சோதிக்கிறியே, உனக்கு கண் இல்லையா, நீ அப்படி இல்லையா, நீ இப்படியா, என்ன என்னைய போட்டு பாடாப்படுத்துற, வேற யாருமே இல்லையா உலகத்துல சோதிக்கிற ஊர்ல அப்படின்னு அல்லாஹ் போட்டுக்கிட்டு மன நோகக்கூடாது. நிமிஷலாடி சொன்னாங்க, ஒருவரை அல்லாஹ் தாலா அவனுக்கு நெருக்கமாக ஆக்க நாடினால் நிறைய சோதனைகளை தருவான். அந்த சோதனைகளில் அவர் அல்லாஹுவை பொருந்திக்கிட்டா அல்லாஹும் ஃபரலிய அவனை பொருந்திக்கிறோம். அவர் அல்லாஹ் மேல கோபப்படுறாரு, அல்லாஹும் அவர் மேல அதிருப்தி கொண்டு கோபமாயிருவான். சோதனையை தர்ற நோக்கமே அவர் பொறுமையா இருந்து எனக்கு நன்றி செலுத்துறாரா, கொடுத்த நியாமத்து இதுவரை இருக்கிறதுக்கு என்ன நன்றி செலுத்தணும், அதை பாக்குறானா அந்த அடியான், இல்லைன்னா என்னைய குறை சொல்றானா அப்படிங்கறத தான் அல்லாஹ் பாக்குறான். அந்த அடிப்படையில ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, நாற்பது வருஷம் எந்த நோயுமே இல்லாம அல்லாஹ் என்னை வச்சிருந்தாங்க. நாற்பது வருஷம் என்ன நோயும் இல்லாம என்னை சிஃபத்தா நல்லா நடமாட வச்சானே. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அவன் கொடுத்த உடல் ஆரோக்கியத்தை அவன் எடுத்ததுனால நான் அவனை போட்டுக்கிட்டு எப்படி அவனை கேட்கறது எனக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கே கூச்சப்பட்டாங்க ஐயூப் அலைஹிஸ்ஸலாம். நம்ம அல்லாஹ்வை திட்டுறோம், வருத்தப்படுறோம், என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு நாலு வருஷம் புலம்புறோம். அல்லாஹு தாலா நம்ம நல்லாவே வச்சிருக்கிறோம், நமக்கு எந்த குறையும் இல்லை. அல்லாஹ்வுடைய நியாமத்துல நம்ம எப்போ அளவு கடந்து நம்ம அவனுடைய நியாமத்தை பொருந்திக்கிறோமோ, நினைச்சு பார்க்கிறோமோ, அப்பந்தான் நம்ம அவனுக்கு அதிகமாக சுக்குரு நன்றி செலுத்துவோம்.
வாசகக்கும் பி, இன்னும் நீங்கள் அவனுக்கு செய்து கொடுத்த ஒப்பந்தத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இது குல்தும் சமிஅனா வ அத்தானா, நீங்கள் அந்த நேரத்தில் அந்த ஒப்பந்தம் செய்த அந்த நேரத்தில் நீங்கள் கூறினீர்கள், சமிஅனா நாங்கள் காதுதாழ்த்தி கேட்டோம், வ அத்தானா நாங்கள் மனப்பூர்வமாக கட்டுப்பட்டோம். அல்லாஹ் தஆலா ஆலமுல் அர்வாஹ்ல ஒரு ஒப்பந்தம் வாங்கினான், அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்கள் ரப்பு இல்லையா அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் வாங்கினான். அப்ப நம்ம எல்லாரும் சொன்னோம், காலு பலா, ஆமா யா அல்லாஹ், நீ தான் எங்களுடைய ரப்பு. அப்ப என் ரப்புன்னு என்னைய பொருந்திக்கிட்டீங்களே, அப்ப நான் தரக்கூடிய சோதனைகள், நான் தரக்கூடிய நியாமத்துகள் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து பொருந்திக்கோங்க அப்படிங்கிற அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ அலீமுன் பிதாத்தி சுதூர், அல்லாஹு தாலா உங்களது உள்ளங்களில் நீங்கள் மறைத்து வைத்து வைத்திருப்பவற்றை எல்லாம் அல்லாஹு தாலா நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்தின் ரீதியாக என்ன படிப்பினை தரக்கூடிய விடயத்தை கேட்டிருக்கிறோம்.